Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான பெருமிழலை குறும்பர் நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். வைகை பாயும் பாண்டிய நாடு, அருள் சுரக்கும் ஆன்மீக செல்வம் மிகுந்து வழியும் பெருமிழலை என்றொரு அழகிய ஊர். மா, தென்னை, பாக்கு மரங்கள் செழித்து வளர்ந்து மக்கள் சுபீட்சத்தோடு வாழும் நகரம் இது. மிழலை என்ற பெருமைமிகு நாட்டின் தலைநகரமாகும். இந்நாட்டை குறும்பர்கள் என்ற மரபினர் ஆட்சி செய்தனர். போரில் எதிரிகளை ஓட ஓட விரட்டியடிக்கும் சிறந்த வீரர்கள். அவர்கள் வீரர்களாக இருப்பினும் மிகச் சிறந்த சிவபக்தி கொண்டவர்கள். மக்களும் சிவநாமம் தரித்து சிவமந்திரங்களை உச்சரித்தபடியே எங்கும் செல்வர். ஒருவரோடு ஒருவர் பேசும்போதும் சிவமந்திரங்களே அதிகமாய் பேச்சில் தவழும். அத்தகைய சிவபக்தி கொண்ட ஊரிலே பெருமிழலை குறும்பனார் என்ற சிவனடியார் வாழ்ந்து வந்தார். இவரின் அன்றாட பணி சிவநாமங்களை சொல்வதும் இறைவனின் பெருமைகளை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதுமாக நாட்களை இறை பக்தியோடு கழித்து வந்தார். நமசிவாய என்று கூறும் சிவனடியார்களையும் தெய்வமாக கருதினார் குறும்பர். சிவபெருமான் மீது அளவற்ற பதிகங்களை பாடி சைவத்தின் பெருமைகளை உலகிற்கு உணர்த்த செயல்பட்டு வரும் சுந்தரமூர்த்தி நாயனார் மேல் அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டிருந்தார். நமசிவாய மந்திரத்தோடு சுந்தரரின் நாமத்தையும் போற்றி வந்தார். தன்மேல் அளவற்ற பாசம் கொண்ட குறும்பனாரை தன் சீடராய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு அனிமா முதலிய 8 வகை அஷ்டமாசித்திகளை சொல்லிக் கொடுத்தார் சுந்தரர். எதையும் முன்கூட்டியே அறியும் சக்தியை குறும்பனார் பெற்றிருந்ததால் ஈசனின் அன்புக்கு பாத்திரமான அடியவர்களை தனது சித்தத்தால் பார்த்து மகிழ்ந்து வந்தார். சுந்தரர் ஒருமுறை கைலாயத்திற்கு நேரடியாகச் சென்று சிவபெருமானின் அருமை பெருமைகளை காண கிளம்ப தன் சீடர் அவ்வளவு தூரம் வரவேண்டாம் என்று நினைத்த சிவபெருமான் சுந்தரரிடம், அடியாரே, தாங்கள் மிக நீண்ட தூரம் வரவேண்டாம். நான் வடகைலையில் கைலாய காட்சியை உனக்கு காண்பிக்கிறேன், அங்கு வந்துவிடு என்று கூற வடமயிலை கிளம்பினார் சுந்தரர்.
தன் ஆசான் பெருமானை காண வடகையிலை செல்கிறார் என்பதை தன் சித்தத்தால் உணர்ந்த குறும்பனார் உடனே அட்டமாசித்தியின் பயனாக சிவனாரின் கைலாய காட்சிகளை காண ஆசானுக்கு முன் அங்கு சென்றார். குறும்பனார் தன் ஆசான் மேல் கொண்ட பக்தியையும் தன்மேல் கொண்ட காதலையும் உணர்ந்த பெருமான் சுந்தரருக்கு கைலாய காட்சிகளை காட்டிவிட்டு குறும்பனாரையும் தன்னோடு கைலாயத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.